அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை வருகின்ற ராகு கால நேரத்தில் கந்தனின் ஆலயம் சென்று அங்கே நவகோள்களில் செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் இல்லற வாழ்வில் இருக்கின்ற அனைத்து இன்னல்களுக்கும் திருமண தடைக்கும் ஓர் சிறந்த தீர்வாக அது அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேலுண்டு வினையில்லை என்ற சொல்லை என்றும் சிந்தையில் நிலைநிறுத்துங்கள். அனைத்திலும் வெற்றி காண முடியும். சிவாய நம. அறிவுறுத்தல் பகுதியில் பதிமூன்றாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். வருந்தவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன், இருந்து நல மலர் புனையேன் ஈத்தேன் நாத்தழும்பேறு. பொருந்திய பொற்சிலை குனித்தான் அருளமுதம் புரியாயேன், வருந்துவண்ணல் தமையேன் மற்ற என்னே நான் ஆமாறேன். வருந்துவண்ணல் தமையேன் மற்ற என்னே நான் ஆமாறேன். தகுதி நிறைந்த மேருமலையை வில்லாக வளைத்தவனே, இச்சிறியேன் உன்னுடைய தாமரை திருவடிகளை காணுதல் பொருட்டு நொந்து முயல்கின்றேன். உறுதியான உடலிருந்தும் நல்ல மலர் தொடுத்து உன்னை நான் அலங்கரிக்கின்றேன். இல்லை, நாவில் தழும்பு உண்டாகும்படி உன்னை நான் போற்றுகின்றேன். இல்லை, உன் கருணையாகிய அமிர்தத்தை நீ எனக்கு வழங்காவிடில் முற்றிலும் கதியற்ற நான் மிக வருந்துவேன். வேறு எதைத்தான் என்னால் செய்ய முடியும் இறைவா என்று இறைவனது அருளுக்காக ஏங்கும் வண்ணம் இப்பாடல் வகையில் வரிகள் அமைந்துள்ளன. நம் முன்னோர்கள் பல்வேறு விதங்களில் இறைவனின் புகழையும் அவர் ஆட்கொள்ளும் விதத்தையும் அவரை எவ்வாறு நாம் அடைய முடியும், அவர் அன்புக்கு எவ்வாறு நாம் பாத்திரமாக முடியும் என்று பல்வேறு பாடல் வரிகள் மூலம் நமக்கு உணர்த்தி உள்ளார்கள். அதன் வழியே நாமும் நம் இறைவனை அடைவதற்கு முயற்சி செய்யலாமே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.